அனைவருக்கும் வணக்கம். Indra Gandhi குடும்பத்தைச் சேர்ந்த சோனியாவும் மேனகாவும் எப்போதுமே எதிர் எதிர் துருவமாகவே இருப்பார்கள். மேனகா எப்போதும் Congress கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டையே எடுப்பார். மேனகாவும் அவருடைய மகன் வருணும் பாஜகவில் இருந்து வருகிறார்கள். தற்போது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிலிபித் தொகுதியில் பாஜக வேட்பாளராக வருண் களமிறங்கியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் தனித்து போட்டியிடும் Congress கட்சி பிரியங்காவை பிரச்சாரத்தில் இறக்கியுள்ளது. இந்த நிலையில் Congress தலைவரும் தன்னுடைய அண்ணனுமான ராகுல் பிரதமராக வர முடியுமா என்பது குறித்து தம்பி வருண் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமராக ராகுல் வருவதற்கு வாய்ப்பே இல்லை, அந்த பதவிக்கு ராகுல் பொருத்தமில்லாதவர். இதை நான் ஒரு ஜோதிடனாக சொல்லவில்லை, உறுதியாகவே சொல்கிறேன். இன்னும் பத்து முதல் இருபது ஆண்டுகள் ஆனாலும் கூட ராகுலால் நிச்சயம் பிரதமராக முடியாது என்று தெரிவித்துள்ளார். Rajiv Gandhi குடும்பத்தைச் சேர்ந்த சோனியா மற்றும் ராகுல் பிரியங்கா ஆகியோரை விமர்சிப்பதை மேனகா தவிர்த்து வருவதாக கூறப்பட்டது. ஆனால் அவருடைய மகன் வருண் ராகுலை பகிரங்கமாக விமர்சித்துள்ளது அந்த குடும்பத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.